வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிற விஷயம் வருமான வரி சட்டத்தில் ஒரு புதிய வரி விதிப்பு முறை, அதாவது பிரிவு 115 BAC அப்படின்னு ஒரு பிரிவில் ஒரு 4 வருஷமாக இது வழக்கத்தில் நடைமுறையில் இருக்குது. அதை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் இந்த பதிவு. ஸோ வருமான வரினாலே நம்ம வந்து நிறைய காம்ப்ளிகேட்டட் கால்குலேஷன் சொல்லுவோம், நிறைய டிடக்ஷன்ஸ், எக்ஸம்ஷன்ஸ், அலவன்சஸ், அதுக்கு வித் ரைடர்ஸ் கண்டிஷன்ஸோட. ஸோ இதெல்லாம் ஒரு சிம்பிளிஃபை பண்ணுறதுக்காக ரீசெண்டாக இன்ட்ரடியூஸ் பண்ண பிரிவு தான் இந்த செக்ஷன் 115 BACங்கிறதுல. என்ன சொல்கிறோன்னா, நிறைய ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க, நிறைய அலவன்சஸ், டிடக்ஷன்ஸ்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய வருமான வரி உச்ச வரம்பை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 7 lakhs வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ அதோடைய நெட் எஃபெக்ட் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது, பட் கம்ப்யூட்டேஷன் சிம்பிளாக இருக்கணுங்கிற பர்பஸ்க்காக கொண்டு வந்த பிரிவு தான் இந்த புது பிரிவு. இதில் பார்த்தீங்கன்னா 4 வருஷமாக ஏதோ நடைமுறையில் இருக்குது. இப்போது 4வது இயர் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஃபைல் பண்ண போகிற வருஷம் ஃபோர்த் இயர். ஃபோர்த் இயரில் சில மாறுதல் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் இண்டிவிஜுவல் அண்ட் HUF மட்டும்தான் இது அப்ளையாக இருந்தது. இப்போ வந்து ஒரு AOP, association of person சொல்லுவோம், பாடி ஆஃப் இண்டிவிஜுவல் சொல்லுவோம், ஒரு குரூப் ஆஃப் பர்சன், அவங்கெல்லாம் கூட இந்த ப்ரொவிஷனை அப்ளை பண்ணி ரிட்டர்னை ஃபைல் பண்ணலாம், டேக்ஸை கட்டலாம், அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு அந்த 115 BACயில் அவங்க என்ன வந்து நம்மளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த எக்ஸம்ஷன், அலவன்ஸ், டிடக்ஷன்ஸ் எல்லாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். நம்ம பழைய நடைமுறையும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், ஆர் புது நடைமுறையும் பண்ணிக்கலாம். நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் கொடுக்கும்போது நம்ம அந்த 115 BACயில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். LTAன்னு சொல்லுவோம், நம்ம லீவ் ட்ராவல் அலவன்ஸ், அந்த எக்ஸம்ஷன் நம்ம கிளைம் பண்ண முடியாது. நம்ம என்ன LTA வாங்குறோமோ அந்த tax பே பண்ணி ஆகணும். அதே மாதிரி ஹவுஸ் ரெண்ட் அலவன்சஸ், HRA நம்ம எக்ஸம்ஷன் கிளைம் பண்ண முடியாது. நம்ம ரெண்ட்டு பே பண்ணால் கூட அந்த எக்ஸம்ஷன் அவைல் பண்ணாமல் என்ன இன்கமோ அதை கம்ப்யூட் பண்ணி tax கட்டணும். ஸோ அந்த டிடக்ஷன்ஸும் டினைடு. தென் நம்மளுடைய ஹெல்ப்பர் அலவன்ஸ், யூனிஃபார்ம் அலவன்ஸ்னு சொல்லுவோம், அந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது சேலரி பீப்புளுக்கு. இதை தவிர வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஹவுஸ் property இன்கமுக்கு வீட்டு வாடகை, நம்ம வீட்டு சொந்த வீட்டுக்கு நம்ம வட்டியாக நம்ம கொடுப்போம். அது ஒரு 2 lakhs allowance இருந்தது முன்னாடி ஹவுசிங் லோன் இன்ட்ரெஸ்ட்டுங்கிற இதில், அதுவும் நம்ம இந்த பிரிவில் நம்ம கிளைம் பண்ண முடியாது. சப்போஸ் நம்ம ஹவுஸ் property ரெண்டல் income இருந்ததுன்னா அந்த ரெண்டல் இன்கமுக்கு எகென்ஸ்டாக கிளைம் பண்ணலாம், but not over and above the rental income. அதுக்கு மேலே கிளைம் பண்ணி நம்ம அந்த ரெண்டல் இன்கமில் இல்லாத நம்ம செல்ஃப் ஆக்குபைட் ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம லாஸ்ன்னு சொல்லி 2 lakhs claim பண்ணுவோம். நம்மளுடைய சேலரி இன்கமில் ரெடியூஸ் பண்ணுவோம், ஆர் அதர் இன்கமில் ரெடியூஸ் பண்ணுவோம். அது இந்த பிரிவில் பண்ண முடியாது, அதுவும் not allowed. So இதை தவிர பிஸ்னஸ் பீப்புள் பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கொடுக்குற நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் கட் பண்ணியிருக்காங்க. நம்ம டிப்ரிசியேஷன் ஓவர் அண்ட் எபோவ் நம்ம நார்மல் டிப்ரிசியேஷன் தவிர சில எக்ஸ்ட்ரா டிப்ரிசியேஷன் கொடுப்பாங்க, அது கிடையாது. சயின்டிஃபிக் ரிசர்ச் எக்ஸ்பென்சஸ் மாதிரி நிறைய பிஸ்னஸ் பீப்புளும் நிறைய கட் பண்ணியிருக்காங்க. இந்த சேலரி பீப்புள் இந்த ரெண்டு LTA, HRA plus use helper அலவன்சஸை தவிர நம்ம ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ஒன்று இருக்குது. நம்ம 50,000 கிளைம் பண்ணிட்டோம். இதுக்கு முன்னாடி இது கிடையாது. இப்போ புது சிஸ்டத்தில் அதை அலோவ் பண்ணுறாங்க. But professional tax or entertainment tax கட்டுவோம், அந்த டிடக்ஷன்ஸும் சேலரி பீப்புள் கிளைம் பண்ண முடியாது. இது ஹவுஸ் property லாஸ் நம்ம கிளைம் பண்ண முடியாது. தென் பிஸ்னஸ் பீப்புளுக்கு ரெஸ்ட்ரிக்டட் டிடக்ஷன்ஸ். இதை தவிர சாப்டர் 6A deduction சொல்லுவோம். சாப்டர் 6A டிடக்ஷனில் பார்த்தோம்னா நம்ம 80Cன்னு சொல்லுவோம். 80Cயில் 1.5 lakhs வரைக்கும் நம்ம tax சேவிங்ஸ், நம்ம school education fees or LIC insurance கட்டுற ஃபீஸ்லாம் கிளைம் பண்ணுவோம். அந்த 80C, 80D, 80GG எதுவுமே கிடையாது. அந்த சாப்டர் 6A டிடக்ஷன்ஸில் very few, only 3 deductions தான் அலோவ் பண்ணுறாங்க. ஒன்லி நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் கட்டுற 80CCD சொல்லுவோம், அந்த டிடக்ஷன் அலோவ் பண்ணுறாங்க. தென் எகைன் 80CCH, அது அக்னிபாத்னுங்கிற ஸ்கீமில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணால் அதை கிளைம் பண்ணலாம். ஆர் 80JJAன்னு இன்னொரு பிரிவில் வச்சுருக்காங்க, அது ரொம்ப ரேரஸ்ட் யூசேஜ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. இந்த 3 டிடக்ஷன் தவிர சாப்டர் 6Aல எதுவுமே கிடையாது. ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்ம சிம்பிளாக இருக்கும் கம்பெட்டேஷன், கம்பீட் பண்ணி நம்ம டேக்ஸை கட்டணும். ஸோ புது ஸ்கீமில் 7 லட்ச ரூபா வரைக்கும் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஓல்டு ஸ்கீம் பார்த்தோன்னா 12,500 அப்ளை பண்ணுறவங்களுக்கு, நியூ ஸ்கீமில் tax கட்டுற அப்ளை பண்ணுறோன்னா அது 25,000 வரைக்கும் நம்ம tax கட்ட வேண்டாம். 87A rebate அப்படிங்கிறது நம்ம புது ஸ்கீமில் 25,000 ரைஸ் பண்ணியிருக்காங்க. 12,500லேருந்து 25,000. ஓல்டு ஸ்கீம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஒன்லி 12,500 தான். ஆர் வேறஸ் நம்ம நியூ ஸ்கீமை ஃபாலோ பண்ணோன்னா 25,000 வரைக்கும் நம்ம கிளைம் பண்ணலாம், tax கட்ட வேண்டாம். ஸோ இதை தவிர சர்சார்ஜ்னு ஒன்று இருக்குது. நம்ம ஒரு 50 lakhs மேலே income, அது நிறைய க்ரோஸில் income ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு அப்ளை ஆகும். எக்ஸ்ட்ரா டேக்ஸு, டேக்ஸ்லேயே ஒரு tax போடுவாங்க. அந்த பர்சன்டேஜ் வந்து ஹையஸ்ட் ஸ்லாப் 37 ஓல்டு ஸ்கீமில். பட் இந்த நியூ ஸ்கீமை ஃபாலோ பண்ணால் ஈவன் 5 crores மேலே உள்ளவங்களுக்கு தான் அது அஃபெக்ட் ஆகும். அந்த மேக்ஸிமமே சர்சார்ஜ் 25% கேப் பண்ணியிருக்காங்க. So this is the new ஸ்கீமில் உள்ள பெனிஃபிட். ஸோ இந்த நியூ ஸ்கீம் நம்ம 115 BAC அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்ன மாதிரி ஆப்ஷன் எடுக்கிறது. நம்ம இது வரைக்கும் இந்த ஃபோர்த் இயரில் நம்ம இருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஃபோர்த் இயரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போது நியூ ஸ்கீம் தான் பை டிஃபால்ட்டு நம்ம அப்ளை ஆகும். லாஸ்ட் இயர் வரைக்கும் நம்ம ஓல்டு ஸ்கீம் அப்ளை ஆகும். நம்ம நியூ ஸ்கீம் வேணும்னா நம்ம அவைல் பண்ணுறதுக்கு நம்ம ஆப்ஷன் எடுக்கணும், அது மாதிரி இருந்தது. பட் கரண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா பெரிய மேஜர் சேஞ்ச், நம்ம 115 BAC by default இதுதான் அப்ளை ஆகும். நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது நம்ம ஆப்ஷன் எடுக்கணும். நம்ம எதுவுமே சொல்லலைன்னா 115 BACங்கிற புது நடைமுறை நமக்கு அப்ளை ஆகிடும். ஸோ அந்த டேக்ஸிங் சிஸ்டத்தில் தான் நம்ம tax கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்னென்ன நம்ம அந்த ஆப்ஷன் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுற டேட்டுன்னு ஒன்று, டியூ டேட் ஒன்று வச்சுருக்காங்க, 31 ஜூலை. ஸோ அந்த ஜூலை 31க்குள்ளே நம்ம இந்த ஆப்ஷனை excise பண்ணணும். இது ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. சேலரி பீப்புள் தனியாக, business salary and other income இருக்கிறவங்களாம் ஒரு கேட்டகரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு category. That is business income இருந்ததுன்னா அவங்க ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணணும். அதர்ஸ் வந்து சேலரி மட்டும் உள்ளது ஆர் சேலரி கேபிட்டல் கெயின் அது மாதிரி உள்ளவங்க ஃபாலோ பண்ணுறது. ஸோ சேலரி பீப்புள் எல்லாமே அந்த ரிட்டர்ன் ஃபார்ம் நம்ம ஃபைல் பண்ணுற ரிட்டர்ன் ஃபார்ம்லேயே பை டிஃபால்ட் நம்ம ஒன்றுமே சொல்லலைன்னா நான் சொன்ன மாதிரி 115 BAC apply ஆகும், நியூ ஸ்கீம் அப்ளை ஆகும். நம்ம அதில் வந்து நான் வந்து ஓல்டு ஸ்கீமுக்கு நான் அப்ளை பண்ணுறேன், அடாப்ட் பண்ணுறேன், எனக்கு அந்த பெனிஃபிட்லாம் வேணும்னு நினச்சோன்னா அந்த ஸ்கீமை நம்ம செலக்ட் பண்ணணும். ஏன்னா இது என்னென்னா நமக்கு எது பெனிஃபிஷியல், எந்த ஸ்கீமில் நமக்கு tax கம்மியாக இருக்கோ நம்ம அந்த ஆப்ஷன் எடுக்கலாம். ஸோ அது ஃப்ரீயாக நமக்கு அலோவ் பண்ணுறாங்க. அந்த அலோவ் பண்ணுறதுனால நம்ம செலக்ட் பண்ணணும் இந்த ஸ்கீமை நம்ம அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அந்த ரிட்டர்ன் ஃபார்மில் நம்ம செலக்ட் பண்ணலைன்னா பை டிஃபால்ட் புது ஸ்கீம் அப்ளை ஆகிடும். அதை ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. தென் ஸ்கீமை அவைல் பண்ணுறதுக்கு நம்ம ஆப்ஷன் பழைய ஸ்கீமை ஆப்ஷன் எடுக்கிறதுக்கு அந்த ரிட்டர்னை டியூ டேட்டில் ஃபைல் பண்ணணும். நம்ம 139(1) சொல்லுவோம். அந்த செக்ஷனில் ஜூலை 31 இப்போதைக்கு டெட்லைன்லாம் இருக்குது. ஸோ அந்த டெட்லைனுக்குள்ளே நம்ம ஃபைல் பண்ணுற ரிட்டர்னில் நம்ம பழைய ஸ்கீம் போகிறோம்னு சொன்னால் okay, it will be applicable. Otherwise நம்ம ரிட்டர்னை டிலேடாக ஃபைல் பண்ணால் பை டிஃபால்ட் நம்ம ஆப்ஷனே எடுக்க முடியாது. ஒன்லி நியூ ஸ்கீம் மட்டும் தான் நமக்கு அப்ளை ஆகும். அதில் என்ன tax வருதோ அதுதான் கட்டுற மாதிரி இருக்கும். சமயத்தில் நம்ம ஹையர் tax கூட வரும் சில பேருக்கு, அது depends on the facts. So நம்ம இது வந்து சாதாரணமாக நார்மலாக உள்ள பிஸ்னஸ் income இல்லாதவங்களுக்கு. பிஸ்னஸ் income இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 IEAன்னு ஒரு ஃபார்ம் ஃபைல் பண்ணணும். அந்த ஃபார்மும் இந்த டெட்லைனுக்குள்ளே 31 ஜூலைக்குள்ளே அவங்க ஆர் அவங்களுடைய டியூ டேட் என்னவோ, பிஸ்னஸ் income என்ன டியூ டேட்டோ அந்த டேட்டுக்குள்ளே அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி நம்ம ஃபைல் பண்ணி ஆகணும். அந்த ஃபார்மில் நம்ம பழைய ஸ்கீமை ஆப்ஷன் எடுக்கிறோன்றதை சொல்லி ஆகணும். ஸோ இது வந்து கம்பல்சரி. நம்ம எந்த ஸ்கீம் போகிறோங்கிறது சொல்லணும். சொல்லலைன்னா பை டிஃபால்ட் புதுசு அப்ளை ஆகிடும். ஓகே, இது நம்ம இன்னொரு மெத்தட், இன்னொன்று நமக்கு இதில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அட்வான்டேஜ் தராங்க. எவ்ரி இயர் நம்ம மாற்றிக்கலாம். ஒரு ஸ்கீம்லேருந்து புது ஸ்கீம்லேருந்து பழசு போகலாம். நான் எக்ஸாம்பிள் இந்த வருஷம் நான் எதுவுமே சேவ் பண்ண முடியல, 80C எனக்கு இல்லை அப்படின்னா நம்ம நியூ ஸ்கீமில் போயிடலாம், அது பெனிஃபிஷியலாக இருக்கும். ஆர் நாங்கள் எனக்கு 80C இருக்குது, ஹவுசிங் லோன் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஸ்மால் அமௌண்ட்டு தான் income இருக்குன்னா பெட்டர் வந்து அவங்க ஓல்டு ஸ்கீமை அவைல் பண்ணுறது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் எது நமக்கு பெனிஃபிஷியலோ அதை அவைல் பண்ணிக்கலாம். But only thing we have to select the option before the deadline. Every year மாற்றவும் மாற்றலாம். நம்ம போன வருஷம் ஓல்டு ஸ்கீம் பண்ணிவிட்டு இந்த வருஷம் நியூவில் இருக்கலாம், நியூலேருந்து ஓல்டு போகலாம். இது எல்லாமே பிஸ்னஸ் income இல்லாத சேலரி வாங்குற பீப்புளுக்கு எப்போதுமே சாத்தியம், நல்லா பண்ணிக்கலாம். நம்ம இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்ம எம்ப்ளாயர்கிட்ட நம்ம ஒன்று டெக்ளேர் பண்ணியிருப்போம், நான் வந்து ஓல்டு ஸ்கீமில் வரேன் ஆர் நியூ ஸ்கீமில் வரேன்னு சொல்லியிருப்போம். ஆனால் நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது அல்டிமேட்டாக நம்ம டேக்ஸை கால்குலேட் பண்ணிவிட்டு அது நமக்கு எது பெனிஃபிஷியலாக இருக்கோ நம்ம முன்னாடி சொன்னதை பார்க்க வேண்டாம். ஓல்டு சிஸ்டம்னு சொல்லிட்டு நியூக்கும் மாறலாம், நியூன்னு சொல்லிட்டு ஓல்டுக்கும் மாறலாம். அது ஃப்ரீலி அவைலபிள். அதனால் நம்ம வந்து இதை சொல்லிட்டோம் அதை தான் ஃபாலோ பண்ணணுங்கிறது கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு என்ன அல்டிமேட்டாக பெனிஃபிஷியலோ ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது பார்த்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். But in case business income இருந்ததுன்னா அவங்க அந்த ஃபார்மை ஃபைல் பண்ணுறது மட்டும் இல்லை, எவ்ரி இயர் மாற முடியாது. ஒரு தடவை இந்த ஆப்ஷன் பை டிஃபால்ட்டு புது ஸ்கீம் அப்ளை ஆகும். நம்ம ஆப்ஷன் எடுத்து பழசு நம்ம செலக்ட் பண்ணி அந்த ஃபார்ம் 10 IEA file பண்ணிட்டோம், ஆப்ட் அவுட் பண்ணுறோன்னு சொல்லுவோம். இந்த ஸ்கீமை விட்டு பழைய ஸ்கீமுக்கு போகிறோன்னு சொல்லி அப்படி ஒன்று சொல்லிட்டோன்னா ஒரே ஒரு தடவை தான் திருப்பி வர முடியும். எவ்ரி இயர் மாற முடியாது. ஒரு தடவை புது ஸ்கீம்லேருந்து பழைய ஸ்கீம் போயிடுறோம், போயிட்டு திருப்பி ஒரு 1 or 2 years or 3 years or next year எந்த இயர்லையோ திருப்பி ஆப்ட் அவுட் பண்ணி ஒரு தடவை தான் நம்ம திருப்பி பழைய ஸ்கீம் வர முடியும். எவ்ரி இயர் மாற முடியாது. இது வந்து பிஸ்னஸ் income உள்ளவங்களுக்கு இதெல்லாம் அப்ளை ஆகும். இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா புது ஸ்கீமில் நமக்கு 7 lakhs வரைக்கும் tax கிடையாது. நான் சொன்ன மாதிரி அந்த 87 பெனிஃபிட்டை வந்து ரிபேட்டை வந்து 25,000 வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம எந்த ஸ்கீம் நமக்கு பெனிஃபிஷியலாக இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம அவைல் பண்ணணும். ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம அந்த டியூ டேட்டுக்குள்ளே ரிட்டர்னை ஃபைல் பண்ணணும். அதர்வைஸ் பை டிஃபால்ட் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. புது ஸ்கீமில் என்ன tax வருதோ அதை கட்டுற மாதிரி ஆகிடும். எல்லாருமே இந்த வருஷம் இன் டயத்தில் ஃபைல் பண்ணுறதுக்கு என்னவோ அதோட ஏற்பாடு பண்ணி அதுலேருந்து நம்ம எது பெனிஃபிஷியலோ அந்த ஸ்கீமை அவைல் பண்ணுறதுக்கு ஒரு முயற்சி எடுத்துக்கலாம். Thank you.